உன்னுடைய கடமை. இந்த பூமியும் வாழ்க்கையும் அனைத்து விதமான செல்வங்களும் நீயும் உனக்கானது என்று ஒருபோதும் நீ எண்ணிவிடக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவுவதற்காகவே நாம் மண்ணில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற நினைப்பு உன் நெஞ்சத்தை விட்டு ஒருபோதும் விலகக்கூடாது. தெரிந்தவர்களுக்கு செய்யும் உதவியும் அவர்களிடத்திலே காட்டும் அன்பை விட பல மடங்கு உயர்வானது. முன்பின் தெரியாதவர்களுக்கு செய்யும் உதவியும் அவர்களிடத்திலே காட்டும் அன்பும் அதை அனுபவிக்க ஒருபோதும் மறக்காதே. தொடர்ந்து செய்து கொண்டே இரு. இந்த உலகில் நீ முன்னேற வேண்டுமென்றால், வசதியாக வாழ வேண்டுமென்றால், மற்றவர்களின் பாராட்டை பெற வேண்டுமென்றால் அது மிக மிக சர்வ சாதாரணம். ஆனால் தனக்கான வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்துவிட்டு போகும் அற்ப சாமானியர்கள் என் தம்பி தங்கைகள் அல்ல. நம் சமுதாயம் முன்னேற வேண்டும். அதற்காக நீ பாடுபட வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும். நீ எப்போதும் உன்னை கூர்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன் தகுதிகளை உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நீ பயன்படுத்தும் மிகச் சிறந்த ஆயுதம் புத்தகங்களே. எப்போதும் படித்து கொண்டே இரு. அரை நிமிடத்திற்கும் குறைவான நேரம் கிடைத்தாலும் படி. ஒரு வரி படித்தாலும் அதன் பொருளை உணர்ந்து நல்ல ஆழ மனதில் நிரந்தரமாக நிற்கும்படி படி. படித்தபடி வாழ பழகிக்கொள், பிடித்தபடி வாழ கற்றுக்கொள். பெரியவர்களின் சொல் கேள், சிரித்து கொண்டே இரு. எந்த செயலை செய்வதானாலும் ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து தெளிவான செயலை செய். தம்பி தங்கையுடையான் படைக்கு அஞ்சான். இப்படிக்கு உன் அன்பு அண்ணன் Pagalavan Tamil.